பொது போக்குவரத்திற்கான ஒரே பயண அட்டை திட்டமாக மாநகர போக்குவரத்து கழகத்தின் singara chennai பயண அட்டையை போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் அறிமுகம் செய்து வைத்தார். என்சிஎம்சி எனப்படும் நேஷனல் காமன் மொபிலிட்டி கார்டு என்ற திட்டத்தில் ஒரே நாடு ஒரே அட்டை என்ற அடிப்படையில் இவை இணைக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் சென்னை மெட்ரோ மற்றும் மாநகர பேருந்துகளில் இந்த அட்டையை பயன்படுத்திக் கொள்ள வழிவகை செய்யப்பட்டுள்ளது. மாநகர போக்குவரத்து கழக அனைத்து பேருந்துகளிலும் ஏற்கனவே singara chennai பயண அட்டையை பயன்படுத்தும் வகையில் எலக்ட்ரானிக் டிக்கெட்டிங் மெஷின் உபயோகத்தில் உள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் முதற்கட்டமாக ஐம்பதாயிரம் அட்டைகள் எஸ்பிஐ மூலம் கட்டணமின்றி வழங்கப்பட்டு வருகின்றன. இந்த பயண அட்டை கோயம்பேடு, பிராட்வே, சென்ட்ரல் ரயில் நிலையம், தாம்பரம், கிளாம்பாக்கம் உள்ளிட்ட பேருந்து நிலையங்களில் உள்ள மாநகர் போக்குவரத்து கழக பயணச்சீட்டு விற்பனை மையங்களின் வாயிலாக வழங்கப்பட்டு வருகிறது. இந்தியாவில் ஹரியானாவை தொடர்ந்து தற்போது சென்னையிலும் இத்திட்டம் பயன்பாட்டிற்கு வந்துள்ளது. மாநகர பேருந்துகளில் கடந்த ஆண்டு எலக்ட்ரானிக் மிஷின் அறிமுகப்படுத்தப்பட்டது. தற்போது தொன்னூற்று ஒன்பது சதவீத மாநகர பேருந்துகளில் எலக்ட்ரானிக் மிஷின் மூலம் டிக்கெட் வழங்கப்பட்டு வருகிறது. ஒன்று புள்ளி ஆறு சதவீதம் யூபிஐ மற்றும் கிரெடிட் கார்டு மூலம் பண பரிவர்த்தனை நடைபெற்று வருகிறது. singara chennai மெட்ரோ அட்டை வைத்துள்ளவர்கள் மாநகர பேருந்துகளில் இனி அந்த அட்டையை வைத்து பயணம் செய்து கொள்ளலாம். இந்தியாவில் உள்ள அனைத்து மெட்ரோ ரயில் நிலையங்களிலும் singara chennai அட்டை மூலம் பயணம் மேற்கொள்ளலாம்.
இது இந்த கார்டை பொறுத்த வரைக்கும் இது என்சிஎம்சி நேஷனல் காமன் மொபிலிட்டி கார்டுன்ற ப்ரோட்டோகாலுக்கு இணைந்த ஒரு இதுங்க. ஸோ இப்போ நம்ம ஆல்ரெடி இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்த சிஎம்ஆர்எல்லோட கார்ட்ஸு இப்போ எப்படி நம்மளோட எம்டிசியோட அனைத்து டெர்மினல்ஸிலும் பயன்படுத்த முடியுமோ அதே மாதிரி நாளைக்கு இந்த எலக்ட்ரிக் ட்ரெயின் முழுவதுமாக இந்த சிஸ்டத்துக்கு வரும்போது நம்மளோட கார்டுகளும் அங்கே பயன்படுத்தக்கூடியதாக இருக்கும். இது இந்த ப்ரோட்டோகால் என்சிஎம்சி ப்ரோட்டோகால் மு ப்ரோட்டோகாலுக்கு இணைந்த ஒரு கார்டு இது. ஸோ அதனால இது இப்போ தற்போது சென்னையில் மட்டும் இல்லை, இந்த கார்டு இப்போ தற்போது நம்ம ஒரு அவுட் ஆஃப் the state ஒரு ஒரு மெட்ரோவில் போய் அங்கே பயன்படுத்தணும்னா கூட அந்த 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 மெட்ரோ நம்ம இந்த என்சிஎம்சி ப்ரோட்டோகாலுக்கு இது பண்ணியிருக்குன்னா அந்த மெட்ரோவில் கூட பயன்படுத்திக்கலாம்.
புதிய singara chennai பயண அட்டை மூலமாக பொதுமக்களிடம் சிரமமின்றி பணம் வசூலித்து டிக்கெட் விநியோகம் செய்யலாம் என்றும், சில்லறை இல்லாமல் ஏற்படும் பிரச்சனைகள் இதன் மூலம் தீர்க்கப்படும் என்றும் நடத்துனர்கள் தெரிவித்திருக்கிறார்கள்.
இதில் வந்து உங்களுக்கு வந்து ஆஃப்லைனில் ஒர்க் ஆகிற அளவுக்கு இந்த நெட்வொர்க் வேணும்னு அவசியம் கிடையாது. பயணிகள் இது நெட்வொர்க் இருந்தால் தான் பேமெண்ட் பயணம் பண்ண முடியும்னு அந்த பயம் இல்லாமல் இதில் பயணம் பண்ணலாம். ஜீரோ நெட் ஜீரோ நெட்வொர்க்கில் ப்ராசஸ் பண்ணலாம். ஏறும்போது எந்த சில்லற பிரச்சனையும் எதுவும் இல்லையே நம்ம பயந்துன்னு வேணாம். இப்போ ப்ராட்வேல ஏறுறாங்கன்னா அங்கே கவுண்டர் இருக்கும். ரீசார்ஜ் பண்ணிட்டாங்கன்னா எந்த இடத்துக்கு போனாலும் பயப்படாமல் இந்த கார்டு இருந்தால் எந்த மாநகர போக்குவரத்து எங்கெல்லாம் போதோ அங்கே எல்லாமே பயன்படுத்திக்கலாம். இது.
திமுக ஆட்சி அமைந்த பிறகு போக்குவரத்து துறையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக தொழிற்சங்கத்தினர் தெரிவித்திருக்கிறார்கள். அனைத்து துறைகளிலும் தமிழ்நாடு வளர்ச்சியடைந்து வருகிறது என்றும், சிங்கப்பூர், மலேசியா, லண்டன் போன்ற நாடுகளில் இதுபோன்ற திட்டங்கள் செயல்படுத்தப்படும் நிலையில் தற்போது தமிழ்நாட்டிலும் செயல்படுத்தப்பட்டுள்ளது போக்குவரத்து துறைக்கு கிடைத்த வெற்றி என்றும் தொமுச பேரவைத் தலைவர் நடராஜன் தெரிவித்துள்ளார்.
தமிழகத்தை பொறுத்தவரை வளர்ச்சியை ஒப்பிடுகிற போது ஐரோப்பிய நாடுகளோடு தான் ஒப்பிட்டு பேச வேண்டும் என்று நாங்கள் அடிக்கடி சொல்லி வருகிறோம். அனைத்து துறைகளிலும் வளர்ச்சியை ஐரோப்பிய நாடுகளோடு ஒப்பிட்டு பார்க்கிற அந்த சூழ்நிலையில் தமிழகத்தில் இன்றைக்கு இந்த எண்ணியல் அட்டை வழங்கப்பட்டிருக்கிற இந்த சூழ்நிலையில் இது வளர்ந்திருக்கிற நாடுகள் சிங்கப்பூர் மற்றும் மலேசியா, லண்டன் போன்ற நாடுகளில் இத்தகைய திட்டம் சிறப்பான முறையில் செயல்பட்டு வருகிறது. அந்த அடிப்படையில் இன்றைக்கு இந்த ஒருங்கிணைந்த பயண அட்டை என்பது பயணிகளின் பயணம் இலகுவாக அமையும், நடத்துனர் பணி என்பதும் இலகுவாக அமையும், சில்லறை பிரச்சனை போன்ற பல்வேறு பிரச்சனைகளுக்கு இதன் மூலம் தீர்வு காண முடியும்.
மேலும் மற்ற மாநிலங்களில் பயன்படுத்தப்படும் மெட்ரோ கார்டுகளையும் சென்னையில் மெட்ரோ ரயில் நிலையங்களில் பயன்படுத்தப்படுவது போல மாநகர பேருந்துகளிலும் பயன்படுத்திக் கொள்ளலாம். இதன் மூலம் சென்னை மக்கள் மட்டுமின்றி இந்தியா முழுவதும் மெட்ரோ கார்டுகளை பயன்படுத்தும் அனைவரும் பயன்பெறும் வகையில் அமைந்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
சென்னை மக்களின் தினசரி வாழ்க்கையில் தவிர்க்க முடியாத அங்கமாக இருப்பது மாநகர போக்குவரத்து சேவை. தினம்தோறும் அறுநூறுக்கும் மேற்பட்ட வழித்தடங்களை மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்ட மாநகர பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் பொதுமக்களின் பயணத்தை எளிமையாக்கும் வகையில் தற்பொழுது singara chennai பயண அட்டை என்பது அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. முதற்கட்டமாக ஐம்பதாயிரம் பேருக்கு இந்த அட்டை இலவசமாக வழங்கப்பட இருக்கிறது. இந்த பயண அட்டையை வைத்து மெட்ரோ ரயில் மற்றும் மாநகர பேருந்துகளில் பொதுமக்கள் தங்களது பயணத்தை எளிமையாக திட்டமிட்டு பயணிக்கலாம் என்று மாநகர போக்குவரத்து துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கலைஞர் செய்திகள் தொலைக்காட்சிக்காக ஒளிப்பதிவாளர்கள் என் வி ஆனந்த் மற்றும் பிரவீனுடன் செய்தியாளர் மணிவண்ணன்.